நற்செய்தி வாக்கினால் நமது பாவங்கள் அகல்வனவாக. கிறிஸ்து இயேசுவுக்குள் பிரியமுள்ள சகோதர சகோதரிகளே, வான் படைத்தளபதி அதிதூதர் மிக்கேலின் அன்பு சொந்தங்களே, திரு அவையில் திருத்தூதர்கள் என்று சொல்பவர்கள் நமக்கு கடவுளுக்கும் நமக்கும் ஒரு உறவின் பாலமாக அமைகிறார்கள். உறவின் பாலத்தை நாம் சரியான விதத்தில் கட்டமைத்து கொண்டோம் என்று சொன்னால் கடவுளுடைய மகன் இயேசு கிறிஸ்துவையும் நாம் உறுதியாக கண்டுகொள்ள முடியும், நம்ப முடியும், அவர்களுடைய வார்த்தைகளை ஏற்று அவர்களை தியானிக்க முடியும். எனவேதான் இன்றைய நாளில் திருத்தூதர்களான பிலிப்பு யாக்கோபுவின் இந்த விழாவை கொண்டாடக்கூடிய வேளையில் நமக்கு கொடுக்கக்கூடிய செய்தி என்ன என்பதை நாம் சிந்திக்க அழைக்கப்படுகிறோம். அமெரிக்கால ஒரு கதை ஆசிரியர் நெப்போலியன் கில் என்று அழைக்கப்படக்கூடிய புகழ்பெற்ற கதை ஆசிரியர், இவருடைய கதைகளுள் ஒன்று இவ்வாறு செல்கிறது. பல்லாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பாக ஒரு நாடு மற்றொரு நாட்டினால் கடுமையான துன்பங்களுக்கு உள்ளாகி ஒரு போரை சந்திக்கக்கூடிய அபாயத்தை நெருங்கி வந்த சூழலில் நாட்டு அரசன் தன்னுடைய தளபதியை அழைத்து, எல்லா வீரர்களையும் நீ அழைத்து கொண்டு அந்த நாட்டிற்குள் செல் என்று கட்டளையிட்டார். உடனே படைத்தளபதி எல்லா வீரர்களையும் கப்பலில் ஏற்றிக்கொண்டு அந்த நாட்டிற்குள் செல்கிறான். அன்புக்குரியவர்களே, நாட்டினுடைய கரையில் இறங்கியதும் அந்த தளபதி அரசனுடைய கட்டளையை இவ்வாறு நிறைவேற்றுகிறான். அது என்ன கட்டளை? வீரர்கள் அனைவரும் அக்கறையில் இறங்கியவுடன் அவர்கள் சென்ற கப்பலை நீ எரித்து விட வேண்டும் என்று சொன்னார். தளபதி ஏற்கனவே கேட்டிருந்தார், ஏன் மீண்டும் திரும்பி வருவதற்கு நமக்கு கப்பல் வேண்டும் அல்லவா என்று கேட்டார். உடனே அந்த நாட்டினுடைய அரசன் இவ்வாறு சொல்லியிருந்தார், கப்பல் வேண்டும் தான், அவசியம்தான், ஆனால் எண்ணிக்கையில் நமது வீரர்கள் எதிரி நாட்டு வீரர்களை விட மிக மிக குறைவாக இருக்கிறார்கள். ஒருவேளை அவர்கள் தோற்று போகலாம், ஆனால் நம்முடைய இலக்கு தோற்பது அல்ல, மாறாக வெற்றி பெறுவது. எனவே அவர்களுக்குள் ஒரு பயத்தை நீ உண்டாக்க வேண்டும். என்ன பயம்? கப்பலை எரித்து விட்டாய் என்று சொன்னால் அவர்கள் மீண்டுமாக நம்முடைய நாட்டிற்கு வர வேண்டும் என்று சொன்னால் ஒரே ஒரு செயல்தான் இருக்கிறது, அது எதிரி நாட்டை அழித்து வெற்றியை சூடுவதுதான் என்று சொல்லியிருந்தார். அந்த கட்டளையின் அடிப்படையில் கப்பலானது எரிக்கப்பட்டது. நாட்டிற்குள் வீரர்கள் சென்றார்கள், போர் தொடங்கியது.
போரை வென்று அன்புக்குரியவர்கள் எதிரி நாட்டினுடைய கப்பலை தன்வசமாக்கி நாடு வந்து சேர்ந்தார்கள், நாட்டையும் கைப்பற்றினார்கள் என்று அன்புக்குரியவர்களை அமெரிக்க நாட்டு கதையாசிரியர் நெப்போலியன் கில் இவ்வாறு சொல்கிறார். இந்த கதை இந்த திருத்துதர்களுடைய வாழ்வில் பொருந்துவது எவ்வாறு? இந்த கதை திருத்துதர்களோடு பொருந்தக்கூடிய வேளையில் நம்முடைய வாழ்க்கையில் பொருந்துவது எவ்வாறு? நாம் எந்த கப்பலை எரிக்க அழைக்கப்படுகிறோம்? இல்லை, திருத்தூதர்கள் எந்த கப்பல்களை அழித்தார்கள், எரித்தார்கள்? என் அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே, அவர்கள் எந்த கப்பலை அழித்தார்கள் என்று பார்க்கிற போது முதலாவதாக திருத்துதரான புனித பிலிப்பை நாம் சிந்தித்து பார்க்கலாம். அன்புக்குரியவர்களை, இவர் பெத்சாயிதா ஊரை சார்ந்த ஒரு மனிதராக இருக்கிறார். இவர் முதன் முதலாக திருமுழுக்கு யோவானுடைய சீடராக இருந்தார். திருமுழுக்கு யோவான் இயேசுவை பார்த்து ஆண்டவரின் செம்மறி இவர் என்று சொன்னதும், அன்புக்குரியவர்களை, திருத்துதர் புனித பிலிப்பு திருமுழுக்கு யோவானுடைய சீடர் என்ற அந்தஸ்தை எரிக்கிறார். முதல் கப்பலை என்ன செய்கிறாரு? எரிக்கிறார். இந்த கப்பலை எரித்தால் தான் இயேசுவை மெசியாவென்று ஏற்றுக்கொள்ள முடியும், இயேசு என்ற கப்பலில் பயணம் செய்ய முடியும் என்பதற்காக திருமுழுக்கு யோவானுடைய அந்த சீடத்துவ வாழ்க்கையிலிருந்து விலகி இயேசுவை மெசியாவாக ஏற்று இயேசுவினுடைய சீடராக மாறுகிறார். அன்புக்குரியவரை, இதைத்தான் நாம் எதில் வாசிக்கிறோம் என்று சொன்னால் யோவான் நற்செய்தியில 1வது அதிகாரத்திலிருந்து தொடர்ச்சியாக நாம் வாசிக்கலாம். இரண்டாவது யோவான் நற்செய்தி 6வது அதிகாரம் 5வது இறைவார்த்தையில ஆண்டவர் இயேசு கிறிஸ்து அப்பத்தை பலுகச் செய்வதற்காக உங்களிடம் என்ன இருக்கிறது என்று கேட்பார். அப்போது பிலிப்பு தலையிட்டு சொல்வார், ஆண்டவரே, 200 தெனாரியத்திற்கு அப்பங்கள் வாங்கினாலும் இங்கு இருக்கக்கூடிய கூட்டத்தை என்ன செய்ய முடியாது, நாம் கட்டுப்படுத்த முடியாது, அவர்களுக்கு உணவை நாம் கொடுக்க இயலாது என்று ஆண்டவரிடம் சொல்லுவார். என் அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே, அப்போதுதான் ஆண்டவருடைய அந்த அற்புதமான செயலை தன்னுடைய வாழ்க்கையில் கண்டுகொள்கிறார். 5 அப்பங்கள் 2 மீன்கள் வழியாக 5000 பேருக்கை பலுக ஆண்டவர் உறுதி செய்தார், அற்புதங்கள் செய்தார் என்று பார்க்கிற போது இவருக்குள் இருந்த எதிர்மறையான சிந்தனைகளை என்ன செய்கிறாரு? அவர் அழிக்கிறார், எரிக்கிறார். அது இரண்டாவது கப்பலாக நாம் பார்க்கலாம். இயேசுவின் மீது நம்பிக்கை கொள்ள வேண்டும் என்று சொன்னால், இயேசுவால் எல்லாம் ஆகும் என்ற நம்பிக்கையை நாம் ஏற்றுக்கொண்டோம் என்று சொன்னால் அரைகுறை விசுவாசம்லாம் என்ன செய்யும்? அழிக்கப்படும். அந்த அரைகுறை விசுவாசம்தான் நம்முடைய இரண்டாவது கப்பலாக இருக்கிறது. அன்புக்குரியவர்களே, மூன்றாவது கப்பல் எதுவென்று பார்த்தால் யோவான் நற்செய்தி 12வது அதிகாரம் 21, 22 ஆகிய இறை வார்த்தைகளை வாசிக்கிற போது கிரேக்கர்கள் இயேசுவை தேடி வருகிறார்கள், இயேசுவை அடையாளம் காண விரும்புகிறார்கள். அவர்கள் முதல்ல யாரை வந்து கேட்கிறாங்க? திருத்துதரான பிலிப்பிடம் வந்து இயேசுவை காண வேண்டும் என்று கேட்கிறார்கள். ஆனால் திருத்துதரான பிலிப்பு இயேசுவிடம் நேரடியாக அழைத்து செல்லாமல் அன்புக்குரியவர்களை திருத்துதரான அந்திரியாவை அணுகுகிறார். அந்திரியா வழியா என்ன செய்றாரு? இயேசுவிடம் கிரேக்கர்களை அழைத்து செல்கிறார். ஆனால் இயேசுவினுடைய விண்ணேற்றத்திற்கு பிறகு தன்னுடைய பணிவாழ்வை தொடங்கக்கூடிய பிலிப்பு அன்புக்குரியவர்களை கிரேக்க நாட்டிற்கு சென்று நற்செய்தியை அறிவிக்கிறார் என்பது வரலாறாக இருக்கிறது. அப்படி என்று சொன்னால் ஏற்கனவே கிரேக்கம் தெரியாதவராக இருந்த பிலிப்பு ஆண்டவருடைய விண்ணேற்றத்திற்கு பிறகு கிரேக்க மொழிகளை கற்றுக்கொண்டு கிரேக்கர்களுக்கு என்ன செய்கிறாரு? இயேசுவினுடைய நற்செய்தியை பறைசாற்றுகிறார். அப்ப மூன்றாவது கப்பல், என்னால் இன்னொரு மொழியை படிக்க முடியுமா முடியாதா என்ற சிந்தனைகள் எல்லாம் வேண்டாம். கடவுள் நம்மோடு இருந்தால், கடவுளுடைய ஆவியானவர் நமக்குள் இருந்தார் என்று சொன்னால், ஆண்டவர் இயேசு கிறிஸ்து தந்தைக்குள்ளும் தந்தை அவருக்குள்ளும் இருந்தது போல நாமும் இயேசுவுக்குள் இருந்தோம் என்று சொன்னால் அவர் நமக்கு என்ன செய்வாரு? அனைத்தையும் கற்றுத் தருவார். எனவேதான் இந்த நாளினுடைய நற்செய்தியில் வாசிக்க கேட்டோம், என்னை பின்பற்றக்கூடியவர்கள் என்னை விட பெரிய செயல்களை செய்வார்கள் என்று சொன்னால் மொழி என்பது ஒரு எளிதான ஒரு செயலாக மட்டுமே இருக்க முடியுமே ஒழிய அது நம்மை துன்புறுத்தக்கூடிய ஒரு மிகப்பெரிய சவாலாக இருக்க முடியாது என்பதை இந்த திருத்தூதர் நமக்கு கற்றுத்தருகிறார். அன்புக்குரியவர்களே, இறுதியாக இன்று வாசிக்கப்பட்ட இந்த நற்செய்தி வாசகம் யோவான் நற்செய்தி 14வது அதிகாரம் 8வது இறை வார்த்தையில இயேசுவினுடைய ராவுணவு நிகழ்ச்சி நடைபெற்று கொண்டிருக்கிறது. அப்போது ஆண்டவர் இயேசு கிறிஸ்து நீங்கள் தந்தையை கண்டுகொண்டீர்கள் என்று சொல்கிற போது பிலிப்பு கேட்பார், ஆண்டவரே எங்களுக்கு தந்தையை காட்டும் என்று கேட்பார். அப்போது ஆண்டவர் சொல்வார், இவ்வளவு காலம் என்னோடு இருந்தும் நீ கண்டுகொள்ளவில்லையா? நான் தந்தைக்குள்ளும் தந்தை எனக்குள்ளும் இருக்கிறார். எனவே அன்புக்குரியவர்களே, நீங்கள் என்னை காண்பது தந்தையை காண்பது என்ற ஒரு விடயத்தை தருகிறார். அப்படின்னா கடவுளை காண முடியாத ஒரு சூழல், அந்த சூழலை இயேசு கிறிஸ்து என்ன செய்கிறாரு? மாற்றி தன்னை கடவுளுடைய மகனாக, கடவுளுடைய அந்த பிம்பமாக நமக்கு முன்மொழிகிறார், காட்டுகிறார். எனவேதான் இயேசுவை கண்ட இந்த திருத்துதர் நமக்கு சொல்லக்கூடிய செய்தி, இவ்வளவுலாம் வாழ்க்கையில சவால்கள் உண்டு, கண்ணீர் உண்டு, கஷ்டங்கள் உண்டு. இது அனைத்தையும் நாம் கடக்கின்ற போது நாம் எல்லா விதமான தேவையில்லாத கப்பல்களை எல்லாம் என்ன செய்யலாம்? எரித்து விடலாம். எனவேதான் இயேசுவினுடைய விண்ணேற்றத்திற்கு பிறகு ஆண்டவருடைய நற்செய்தியை அறிவிக்கிறார். அந்த நற்செய்தியின் பொருட்டு தலை வெட்டப்பட்டு அவர் தன்னுடைய உயிரை மாய்த்து கொள்கிறார். அப்படி என்று சொன்னால் அன்புக்குரியவர்களை, திரு அவை இறந்த தன்னுடைய இரத்தத்தை சிந்திய திருத்துதரான பிலிப்பை இன்றைய நாளில் நமக்கு கொண்டாடுவதற்கு அழைப்பு கொடுக்கிறது என்று சொன்னால், இந்த திருத்துதரை போல நாமும் என்ன செய்யலாம்? இயேசுவின் மீது முழுமையான நம்பிக்கை இல்லாமல் இருக்கலாம், விசுவாசம் இல்லாமல் இருக்கலாம், வரக்கூடிய ஒவ்வொரு சவால்களையும் பெரிதாக பார்க்கலாம். ஆனால் இந்த திருத்துதர் நமக்கு கொடுக்கக்கூடிய செய்தி, அனைத்தையும் ஆண்டவரிடம் ஒப்படையுங்கள். உங்களுடைய உள்ளத்தில் இருக்கக்கூடிய தேவையில்லாத கப்பல் என்ன கப்பலாக இருக்கும்? பல வருஷமா நோய் இருக்குது, என்னுடைய நோய் என்ன செய்ய மாட்டேங்குது? குணமாக மாட்டேங்குது. பல வருடங்களாக கடன் பிரச்சனை இருக்குது, தீர மாட்டேங்குது. வீடு கட்ட நினைக்கிறோம், கட்ட முடியலை. எதையாவது சேமிக்க நினைக்கிறோம், சேமிக்க முடியலை. குடும்பத்துக்குள்ள கணவனுக்கு மனைவிக்கும் அவ்வளவு பிரச்சனை. இல்லை பிள்ளைங்க சொல்றதே கேட்காத பிரச்சனையாக இருக்கலாம். இல்லை பக்கத்து வீட்டுக்காரன், இல்லை சொந்தக்காரன் ஏதோ பில்லி சூனிய ஏவல் செய்வனை வச்சு நம்மளை கொல்லக்கூடிய ஒரு சூழலாக கூட இருக்கலாம். இது அனைத்தும் அன்புக்குரியவர்களே நமக்கு முன்பாக நிற்கக்கூடிய கப்பல்கள். அந்த கப்பலை இந்த தெய்வீக திருப்பலியில இந்த பீடத்தில் வச்சு ஆண்டவரே நீரே எனக்கு எல்லாம் என்று சொன்னால், யோவான் நற்செய்தி 14வது அதிகாரம் 6வது இறைவார்த்தையில் ஆண்டவர் சொல்வார், வழியும் உண்மையும் வாழ்வும் நானே என்று சொல்வார். இயேசு கிறிஸ்து தான் நமது வழி, அவர்தான் உண்மையான கடவுள், அவர்தான் நமக்கு வாழ்வு என்று சொன்னால், நமக்கு தேவையில்லாத இந்த கப்பல்களை எல்லாம் இந்த பீடத்தில் வச்சு நாம் எரித்தோம் என்று சொன்னால் கடவுள் நம்ம என்ன செய்வார்? அற்புதங்களை காண செய்வார். இரண்டாவதாக அல்பேயுவின் மகனான திருத்துதரான யாக்கோபுவை நாம் கொண்டாட அழைக்கப்படுகிறோம். அன்புக்குரியவர்களே, இவர் செபதேயுவினுடைய மகனிலிருந்து வேறுபட காரணமாக இருப்பது, இரண்டு பேருமே திருத்தூதர்கள் தான். ஆனால் செபதேயுவினுடைய மகனுக்கும் இவருக்கும் வித்தியாசங்கள் இருக்கிறது. இரண்டு பேரையும் ஒரே பேரில் இருக்கிறதுனால வேற வேற பேர்களில் கூப்பிடுவதற்காக பெரிய யாகப்பர், சின்ன யாகப்பர் என்று சொல்லி இவரை நாம் என்ன செய்கிறோம்? சின்ன யாகப்பர் என்று அழைக்கிறோம். அப்படி என்று சொன்னால் என் அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே, இந்த சின்ன யாகப்பருடைய வாழ்க்கையிலிருந்து நாம் கற்றுக்கொள்ளக்கூடிய செய்தி என்னவென்று பார்த்தால், அன்புக்குரியவர்களே, இவர் இயேசுவினுடைய உறவினராக இருக்கிறார். இயேசுவினுடைய நேரடி இரத்தவழி சொந்தத்தில் அவர் சொக்காரனாக இருக்கிறார். இரண்டாவதாக இந்த யாக்கோபு தான் எருசலேமினுடைய ஆயராக என்ன செய்கிறாரு? நியமிக்கப்படுகிறார். எருசலேமில் முதன்முறையாக சங்கத்தை கூட்டி விருத்த சேதனம் வேண்டுமா இல்லை வேண்டாமா என்ற ஒரு சூழல் நிலவிய போது இவருடைய இறுதி வாக்குதான் அந்த எருசலேம் சங்கத்தினுடைய அங்கு செயலாக்கமாக மாற்றப்பட்டது. அன்புக்குரியவர்களை, விருத்த சேதனத்தினால் அல்ல, மாறாக இயேசுவை எவரெல்லாம் மீட்பர் என்று ஏற்றுக்கொள்கிறார்களோ அவர்கள் அனைவரும் மீட்படைவார்கள் என்ற செய்தியை நமக்கு தத்ரூபமாக வெளியிட்டவர் இந்த யாக்கோபுவாக இருக்கிறார். அது மட்டுமல்ல, நம்முடைய விவிலியத்தில் திருமுகங்கள் வாசிக்கிறோம். அந்த திருமுகங்களில் யாக்கோபு எழுதிய திருமுகம் இருக்கிறது. அந்த திருமுகத்தில் யாக்கோபு அழகாக சொல்வார், செயலில்லாத விசுவாசம் செத்த விசுவாசம் என்று சொல்வார். அப்படி என்று சொன்னால் அன்புக்குரியவர்களே, திருத்தூதரான யாக்கோபு நமக்கு கொடுக்கக்கூடிய செய்தி, நாமும் இந்த திருத்தூதர்கள் வழியாக இயேசுவினுடைய உறவினர்களாக மாறுகிறோம், சொக்காரனாக சொந்தக்காரனாக என்ன செய்கிறோம், மாறுகிறோம். அதே வேளையில் நாம் என்ன முடிவுகள் எடுக்கணும்? இந்த திருத்தலத்திற்கு வருகிறோம், செபிக்கிறோம், புதுமை கிணற்றில் குளிக்கிறோம், ஆலயத்தை சுற்றி வருகிறோம், கெபியில் சென்று மெழுகுதிரி ஏற்றி வைத்து ஜெபிக்கிறோம். விடுதலையை நாம் பெற்றுக்கொள்ள முடியும் என்ற நம்பிக்கையை நாம் நமக்குள்ளாக உறுதி செய்து கொண்டோம் என்று சொன்னால், அன்புக்குரியவர்களே, நமக்குள் இருக்கக்கூடிய எல்லா தீவினைகளும் தீய சக்திகள் என்ன செய்யும், தவிடுபொடியாக எரிக்கப்படும் என்பதை திருத்துதரான யாக்கோபு நமக்கு சுட்டி காட்டுகிறார். எனவே அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே, திருத்தலத்தை நம்பிக்கையோடு தேடி வந்திருக்கிறோம். நம்முடைய நினைத்த காரியங்கள் நிறைவேற ஆவலோடு ஜெபித்து கொண்டிருக்கிறோம். நிறைவேறுமா நிறைவேறாதா அப்படிங்கிற எந்த விதமான யோசனைகளும் வேண்டாம். எல்லா பிரச்சனைகளையும் எல்லா துன்பங்களையும் நாம் ஒரு கப்பலாக இந்த தெய்வீக பீடத்தில் ஒப்பு கொடுத்து செபிப்போம். ஆண்டவருடைய அந்த பிரசனம் எல்லாத்தையும் என்ன செய்யும், மாற்றி நமக்கு நிறை வாழ்வு நிலை வாழ்வு தரும். நோயிலிருந்து நமக்கு நற்சுகம் கிடைக்கும். தீய ஆவியினுடைய பிடியிலிருந்து நமக்கு நற்சுகம் கிடைக்கும். குடும்பத்தில் அமைதி, மகிழ்ச்சி, சமாதானம் அத்தனை நமக்கு என்ன செய்யும், கண்டிப்பாக கிடைக்கும். எனவே அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே, தேவையில்லாத ஆணிகள்னு சொல்லுவாங்கல்ல, இந்த தேவையில்லாத அந்த கப்பல்களை எல்லாம் இந்த பலிபீடத்தில் ஒப்பு கொடுத்து செபிப்போம். இறைவன் நாம் இல்லத்திற்கு திரும்பிச் செல்கிற போது நம்முடைய உள்ளத்திலும் உடலிலும் நற்சுகத்தையும் நமது குடும்பத்தில் அமைதியும் தந்து இந்த திருத்தூதர்கள் வழியாக நம்மை ஆசிர்வதிப்பாராக. ஆமேன்.